உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் கடந்த வாரம் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் சிலாம்பாக்கம் ஊராட்சி நிர்வாகம் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்திட போதிய நிதியின்றி கடனில் தவிப்பதாக ஆளுங்கட்சியான திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் மனு அளித்துள்ள விவரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதி வெங்காரம், வெங்காரம் காலனி, பழங்குடியின குடியிருப்புகள் உள்ளிட்ட பகுதிகளை உள்ளடக்கிய சிலாம்பாக்கம் ஊராட்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராமப்புற பகுதிகளில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் பொருட்டு அவர்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர், தெருவிளக்கு, தரமான சாலைகள் அமைத்தல் மற்றும் பராமரித்தல், துப்புரவு பணிகள் உள்ளிட்ட அடிப்படை பணிகள் போன்றவற்றை முனைப்புடன் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மேற்கொண்டு வருகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக மாதம் பத்தாயிரம் மட்டுமே ஊராட்சிக்கு நிர்வாக செலவினங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஊரக வளர்ச்சித் துறையினரால் சிலாம்பாக்கம் ஊராட்சி நிர்வாகத்திற்கு வழங்கப்படும் மிக குறைந்த அளவிலான தொகையில் குடிநீர் வசதிகள், தெருவிளக்கு அமைத்து பராமரித்தல், சாலை அமைத்து பராமரித்தல், குடிநீர் இணைப்பு, பம்ப் ஆபரேட்டர்கள், துப்புரவு பணியாளர்கள், மக்கள் நல பணியாளர்கள், வார்டு உறுப்பினர்களுக்கான மாத ஊதியம், நூலக பராமரிப்பு செலவினங்கள், அரசு பள்ளிகளை பராமரித்தல் உள்ளிட்ட இன்னும் எண்ணற்ற செலவின கணக்குகளை ஊராட்சி நிர்வாகம் சரி செய்து வருகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஊரக வளர்ச்சித் துறையினரால் வழங்கப்படும் குறைந்த அளவிலான தொகையில் ஊராட்சியின் வரவு செலவு கணக்குகளை பராமரிக்க முடியாமல் கடன் வாங்கி ஊராட்சி நிர்வாகத்தை நிர்வகிப்பதாக கூறப்படுகிறது. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் நோக்கம் அடிப்படை வசதிகளான குடிநீர் வழங்கல், தெருவிளக்குகள் அமைத்தல் மற்றும் பராமரித்தல், ஊரக துப்புரவு பணிகள், சாலைகள், வடிகால் வசதிகள் மேற்கொள்ளுதல் மற்றும் பராமரித்தல் ஆகியவை கிராம ஊராட்சியின் முக்கிய பொறுப்பாகும். அனைத்து தனிநபர் பயன்பெறும் திட்டங்களில் பயனாளிகள் கிராம ஊராட்சிகள் மூலமே கண்டறியப்பட்டு தேர்வு செய்யப்படுகின்றனர். இதற்கு கிராம சபை ஒப்புதல் அளிக்கிறது. இடைநிலை ஊராட்சியான வட்டார ஊராட்சி வலுவான நிர்வாக அமைப்பும் தொழில்துறை பிரிவும் கொண்டுள்ளதால் ஊரக வேலைவாய்ப்பு, உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் பிற வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துவதில் கிராம ஊராட்சியுடன் இணைந்து பங்காற்றுகிறது. திட்ட ஒருங்கிணைப்பு குழு ஆய்வு மேற்கொள்ளுதல், ஆலோசனை வழங்குதல் மற்றும் கண்காணிப்புகள் பணிகள் செய்து வருகிறது. அதிக ஊராட்சிகளை உள்ளடக்கிய உத்திரமேரூர் தொகுதிகளில் பெரும்பாலான ஊராட்சிகளில் இதே நிலை நீடிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் ஆளுங்கட்சியான திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவரே கடந்த வாரம் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் அளித்த புகார் மனு வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதள பக்கங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மாவட்ட ஊரக உள்ளாட்சி நிர்வாகத்துறை சார்ந்த அதிகாரிகள், திட்ட இயக்குநர் தலைமையிலான ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் உத்திரமேரூர் ஒன்றியங்களில் நிதி பற்றாக்குறையால் தவிக்கும் ஊராட்சிகளை தணிக்கை குழுக்கள் அமைத்து ஆய்வு செய்து இப்பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
மின்சாரம் இணைப்பு கிடைக்கும். அது.